இறைவன் கொடுத்த அனைத்து நாட்களும் நிமிடங்களும் வினாடிகளும் எல்லாம் பொற்காலமே. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. இந்த இறை செயலை கொடுத்த இறைவன்களுக்கு கோடான கோடி நன்றி. இந்த காணொலியை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்தவருக்கும் செய்யப்படுகின்றவருக்கும் இறைவனோட அருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். இறை செயல் என்பது சாதாரணமாக கிடைத்து விடாது. அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே கிடைக்கும். அதுவும் இந்த திருப்புகழ் பார்ப்பது கேட்பது மிக சிறப்பான இறைவனோட செயல். இறைவன் என்பது நாம் மனதிற்குள் பிடித்தது, அது முருகா சரணம் என்ற நம்பிக்கையோடு இப்போது நாம் திருப்புகழ் பகுதி 9க்கு செல்வோம். முத்தை தரு பக்தி திருநகை அத்தி கீரை சக்தி சரவண முத்திக்கொரு வித்துக்குரு பர என ஓதும். சித்தத்தவர் சித்தம் கலிகூற செத்தற்றவர் சித்தம் தெளிவாக பத்தி திரு தாமும் பயில்வார் பரமாத்மா. சக்திக்கொரு சக்தி தருவாய், சித்திக்கொரு சித்தி அருள்வாய், சுத்திக்கொரு முத்தி அருள்வாய் முருகோனே. எத்திக்கிலும் உன்னை நினைப்பேன் என்னாலும் உன்னடி பணிவன் சித்தம் தெளிவாழ்வு தருவாய் சரவண பவா. இந்த வரிகள்லாம் வந்து சின்ன பிள்ளையில நான் இருக்கும்போது அப்படியே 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 மனம் வந்து அப்படியே துள்ளி, எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அந்த ஆற்றில் வெள்ளத்தில் அந்த தண்ணி எப்படி பாஞ்சி தேன் போல் ஆறு போல் ஓடுதோ அந்த மாதிரி இருக்கும். பாட்டெலாம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும் கேட்குறதுக்கு. அப்போல்லாம் வந்து இந்த பாட்டெல்லாம் முருகப்பெருமான்னா அவ்வளோ காலைல டேப்பு ரெக்கார்டு கேட்டால் எப்போ பார்த்தா அந்த பாட்டு பத்தி தெரு முத்தி தெரு அந்த தொடர்ந்து அந்த செயல் வரும்போது எப்பா அப்போல்லாம் எனக்கு தெரியாது அதை பற்றி. இப்போதே தான் வந்து முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நல்லது நடக்கும். முத்தை தரு பத்தி திருநகை முத்து போல பளிங்கி தூய பக்தியையும் தெய்வீக புண்ணையும் தருபவனே. அத்திக்கின்ற சக்தி சரவண அத்திமரம் போல உறுதியான சக்தியுடைய சரவண முத்திக்கொரு வித்துக்குருபர என ஓதும். மோட்சத்திற்கு காரணமான விதை போல இருப்பவன், குருவாக இருப்பவன். சித்தத்தவர் சித்தம் கலிகூற பக்தர்களின் மனம் மகிழச் செய்பவன். செத்தற்றவர் சித்தம் தெளிவாக அறியாமை நீங்கி மனம் தெளிவாக ஆகும். பத்தி திருநாமம் பயில்வார் பரமாத்மா. உன் திருநாமத்தை ஜெயிப்பவர்கள் பரமாத்மாவை அடைவார்கள். சக்திக்கு ஒரு சக்தி தருவாய், உடலுக்கும் உள்ளத்துக்கும் சக்தி தருவாய்.
உடலுக்கும் உள்ளத்துக்கும் சக்தி தருவாய், சித்திக்கொரு அசக்தி அருள்வாய், செயலில் வெற்றி பெறுவாய், முத்திக்கொரு பக்தி தரும் முருகோனே இறுதியில் மோட்சம் தருவாய். எத்திக்கிலும் உன்னை நினைப்பேன், எல்லா திசையிலும் உன்னையே நினைப்பேன், என்னாலும் உன்னடி பணிவேன், எப்போதும் உன் திருவடியை வணங்குவேன், சித்தத்தெளி வாழ்வு தருவாய் சரவண பவா. மன அமைதியும் நல்ல வாழ்வும் அருள்வாய் முருகா. அப்படி இந்த திருப்புகழை வாசித்தா தினமும் இதை சொல்கிறது ஒரு சிறப்பான செயல். உடல் மன அமைதி, ஆரோக்கியம், ஆன்மீக முன்னேற்றமும் கிடைக்கும். இது ஒரு நம்முடைய செயல்பாடுகளில் இப்படி ஒரு இருக்குன்னா அது எந்த ஒரு காரணத்தும் இருக்க முடியாது. இது நமக்கு முருகப்பெருமான் கொடுத்த வரப்பிரசாதம். அருணகிரிநாதர் யோகி, பல மகான்கள், அவர் மட்டும் சொல்ல முடியாது, பல மகான்கள் முருகப்பெருமான அருளை அனுபவித்து ரசித்து ருசித்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஒரு ஒரு வரியும் ஒரு வந்து ஒரு இந்த வாய்ப்பை கிடைத்த இறைவனுக்கு தான் நான் கோடான கோடி நன்றி சொல்லணும். ஏன்னா அது உங்களுக்கே புரியும். கேட்க கேட்க இனிதாக இறக்கும், நல்லதே நடக்கும். அவனால் அவன் தாழ் வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசு. காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணி மீண்டும் நாளை சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.